அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சுக்கிர பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. சிம்ம ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தங்கத்தில் விலையில் ஏற்பட்ட அதிரடி மாற்றம், சுக்கிரனுடைய ஆட்டம் ஆரம்பம் என்ற வகையில இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல சிம்ம ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து ஒரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. கடக ராசியில், அதாவது சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசியில் சஞ்சரித்த சுக்கிர பகவான் சூரியனுடைய ஆட்சி வீடான சிம்ம ராசிக்கு பயிற்சியாகிறாரு. அதேபோல் கடகத்தில் சூரியனும் புதன் வக்ர இயக்கத்திலும், சிம்ம ராசியில் சுக்கிர பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்மராசினியர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனான சூரியன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் புதனோடு இணைந்து இருக்கிறாருங்க. சுக்கிரன் லாபஸ்தானத்திலும் சஞ்சரித்தவர் தற்போது உங்களுடைய ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. இதனால் நன்மையே உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. பெண்களுடைய வழியில் ஆதாயம் உண்டுங்க. மனைவி வழியில் நன்மை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக தாங்க இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. 10ஆம் இடத்தில் குரு செவ்வாயோடு இணைந்து இருப்பதால் தொழில் வளம் மற்றும் லாபம் அதிகரிக்குங்க. சிலருக்கு நீண்ட தூர மாறுதல்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறு அதிகம் இருக்குதுங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாங்க. சொந்த கட்டிடத்திற்கு தொழில் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாற்றங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. இப்படிப்பட்ட சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் சுகபோகம் தருவதில் வல்லவராக இருக்கிறாருங்க. பெரும்பாலும் எல்லோரும் ஆசைப்படுவது வளமான வாழ்க்கை, சுகபோகம், ஆரோக்கியமான நீண்ட ஆயுள் தாங்க. இதை பல கிரகங்கள் தந்தாலும் எல்லாவற்றிற்கும் சிகரமாக இருந்து வாரி வழங்கக்கூடிய தன்மை சுக்கிரனுக்கு உண்டுங்க. சுக்கிரன் சுகபோகங்களுடைய அதிபதி, திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிக்கக்கூடியவர், இன்பங்களின் ஊற்றாக இருக்கக்கூடியவர், இயல், இசை, நாடகம் உள்ளிட்ட ஆயக்கலைகள் 64க்கும் அதிபதிங்க. தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவரது அனுகிரகத்தால் நடக்கக்கூடியதேங்க. எல்லா வகையிலும் இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்கிர பகவான் சுகபோகம் அளிக்கக்கூடியவர் என்றும் போற்றப்படுகிறாரு. ஒருவருக்கு பொன், பொருள், அழகமைந்த மனைவி, சுகமான வாழ்க்கை, உயர் பதவி, கலை, வாகன யோகம் போன்றவைகளை சிறப்புடன் வாழும் யோகத்தை தருபவர் சுக்கிரன் தாங்க. அசுரகுரு சுக்கிரன் ஆவாறு. இவர் இகலோக ஆசையை அளிக்கக்கூடியவர். சுக்கிரன் விடிவெள்ளி பிரகாசமாக தெரியும். இளமையாக இருப்பவர்கள் ஜொலிப்பார்கள். ஆக இளமையும் ரசனையும் அளிக்கக்கூடியவர் சுக்கிரன். ஆடல் பாடல் முதலான நளின கலைகளுக்கு நாயகன். மனைவியை கொடுத்து மகிழ்ச்சிகரமான இல்லற வாழ்க்கையை துவங்கி வைப்பது, பரிபாலனம் செய்யக்கூடியவரும் சுக்கிரன் தாங்க. வேஷக்காரகன், நடிகர்கள், கலைத்துறைக்காரர்கள், ஒப்பனை பொருட்கள், அலங்கார வஸ்துக்கள், ஆடம்பர வஸ்துக்கள். சுக்கிரன் என்றால் வெள்ளை என்று பொருள்ங்க. வெண்மை பொருட்கள் அனைத்தும் காரணன் சுக்கிரன் தாங்க. சுக்லாபட்சம் வைரம் மிக பிரகாசமாக ஜொலிப்பது போல் எல்லாம் சுக்கிரனுடைய இளம் பெண்ணை குறிப்பது சுக்கிரன்ங்க. விடியற் காலை பொழுதை குறிப்பவரும் இவர் தாங்க. வான் மண்டலத்தில் விடியல் காலை பொழுதில் சுக்கிரன் தருகிறாரு. அதிகாலையில் மனிதனுக்கு காம கிளர்ச்சியை ஏற்படுத்துவதும் இவர் தாங்க. காமத்திற்கு காரகன் சுக்கிரன். சுக்கிரன் இல்லற வாழ்க்கைக்குரியவர். சுக்கிரன் மனைவி யோகம் தருபவர். ஆணுக்கு மனைவியை பற்றியும் பெண்ணுக்கு மன வாழ்க்கையை பற்றியும் சொல்லுகின்றவர். உலக வாழ்க்கையில் இன்பமும் சௌபாக்கியங்களையும் சுகபோக சௌகரியங்களையும் தருபவர் சுக்கிரன். வாகன வசதிகளை அளிக்கக்கூடியவரும் இவர்தாங்க. ஒருவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர் இவர். கையில் காசுடையவர்களாய் வைப்பவரும் சொந்த வீடு அளிப்பவரும் இவர் தாங்க. கலை உலகில் சிறப்பான நிலையை அளிக்கக்கூடியவர். பெண்களிடம் மோகத்தை அளிப்பவரும் வாழ்நாள் முழுவதும் அதே நினைப்பில் இருக்க வைப்பவரும் இவர்தாங்க. இப்படிப்பட்ட சுக்கிர பகவான் வலுப்பெற்று இருந்தால் கலாரசனை என்கின்ற அற்புத உணர்வு அளிப்பாரு. அழகு, அழகின் படைப்பான ஆரணங்கு, அந்த ஆரணங்கத்தின் மீது காதல் கொண்டு சுகமடையும் தகுதி, சிற்றின்பம், திருமணம் முதலான ஆணுக்கு அளிப்பவர். அதே போல் பெண்களுக்கு நளினத்தன்மையும் அழகான தோற்றம், கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவாற்றல், மனதுக்கு இசைந்த கணவனை அடையும் தகுதியையும் சுகபோகங்களில் திளைத்து மகிழும் ஆற்றலையும் வழங்குபவர். மாட மாளிகையில் வாழ்க்கை நடத்தும் பாக்கியத்தை இருபாலருக்கும் அளிப்பவர். தனம், குடும்பம், திருமண விஷயங்கள்ல இவரது அருள் தேவைப்படுகிறது. சுக்கிரன் கலத்திரக்காரகன், அதாவது வாழ்க்கை துணையை அமைத்து கொடுப்பவர். ஆகையால் சுக்கிரன் நமது ஜாதக கட்டத்தில் நல்ல யோக அம்சத்துடன் இருப்பது மிக மிக அவசியங்க. அதே நேரத்தில் கிரக சேர்க்கை பெற்று பலம் குறைந்து இருந்தால் எதிர்மறையான பலன்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. சுக்கிரன் என்றால் இன்பம் என்று பொருள் கொள்ளலாங்க. அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்களை அளிக்கக்கூடியவர் சுக்கிரன் தாங்க. இன்பம் என்கின்ற ஆனந்தத்தை அடைவதற்குரிய மனநிலையை உருவாக்குபவர் சுக்கிரன்ங்க. இவர் கலை உணர்வால் இன்பம் உண்டாக்குவார். அழகு ஆராதனையால் இன்பம் ஏற்படுத்துவாருங்க. இப்படிப்பட்ட சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. அதனால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் தற்போது உங்களுடைய ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் அழகு, கவர்ச்சியான உடல் அமைப்பு, வசதி வாய்ப்பு, நல்ல உடல் அமைப்பு, தைரியம், துணிவு, சுகபோக வாழ்வு, நல்ல குடும்பம், ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. சுக்கிரன் பலம் இழந்தால் நல்லதில்லைங்க. அதனால் சற்று கவனமாக இருப்பது நல்லது. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் வருகிறாரு. எனவே தொழில் முயற்சிகள் வெற்றி கிடைக்குங்க. உங்களுடைய ராசியை பொறுத்தவரை சகாயஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். எனவே புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைத்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் விதமா அமையிருக்குது. தொழிலை விரிவு செய்வதற்காக நீங்கள் கேட்ட இடத்தில் உதவிகள் தானாகவே கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமை பளிச்சிடுங்க. இதனால் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. உயர் அதிகாரிகளுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக நடந்து கொள்வீங்க. தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு பணியாளர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். கிளை தொழில்கள் தொடங்கும் யோகம் ஒண்ணுங்க. பழைய ஆபரணங்களை கொடுத்துவிட்டு புதிய ஆபரணங்கள் வாங்குவதில் மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு முயற்சிகள் வெற்றி உண்டுங்க. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு அதில் இருந்த குறுக்கீடுகள் அகல இருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக பணியாளர்களால் நன்மைகள் கிடைக்க இருக்குதுங்க. அதனால் ஒருவருக்கொருவர் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. சிம்மராசி சேர்ந்த கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் முன்னேற்ற பாதையில் வழிகாட்டுங்க. மாணவ மாணவிகளுக்கு பெற்றோருடைய ஆதரவு திருப்தி தரும் விதமா அமையிருக்குது. பெண்மணிகளுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்குங்க. தனவரவு திருப்தி தரும் விதமா அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பயிற்சி நிகழக்கூடிய இக்காலகட்டங்கள் இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வந்த காரியங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்துடன் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை பெருமாள் கோவிலுக்கு, அனுமன் கோவிலுக்கு சென்று வழிபடுதுங்க. என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது.